ஆதிவள்ளி கையிலே அருளோட அருளாலே அந்த பார்வதி முன்னாலே அம்மை பிரம்ம சக்தியம்மா கல்யாண வைபோகம் சிறப்பாக தருவே. அந்த பிரம்ம சக்தி மங்கையரும் பார்வதி முன்னாலும் பார்வதி பெண்ணாளுக்கு பெண்ணாலங்காரம் பண்ணுவாரா? அப்படி அழகா பெண்ணுக்குரிய அலங்காரத்தை அழகா பண்ணுகிறார்.
பண்ணுகிறா. எப்படி
மண்ணுக்கு மண் சேர்த்தால் மண்ணுக்கு மண் அழகு.
ஆ, சரி. அழகு அழகு.
எங்கனே மஞ்சவர் இருக்கு, பூரா டைல்ஸ் கிரானைட்டு காங்கிரீட்டா இருக்கு.
அக்காலத்தினுடைய கட்டிடங்கள் எல்லாம் மண் குடிசையாக இருந்தாலும் அது மக்களுக்கு அது பொன்னான ஒரு குடி.
அப்போ ஆ ஆமா, உடம்பு நோய் இல்லை நொடி இல்லை,
அந்த பனைமரத்து ஓலையினால் செய்யப்பட்ட அழகான பாய்.
ஒரு பாய்
அது மட்டும் இல்லாமல் பனை ஓலையினால் மேற்கூரையை வைத்து அந்த வீட்டை உட்கார்ந்து பாருங்களேன், எத்தனை ஏசி போட்டாலும் தெரியுதா?
ஆ வைத்து அதுக்கு இணையா எதுவுமே கிடையாது,
சொல்ல முடியுமா?
முடியவே முடியாது.
இன்னைக்கு ஏசி போட்டோம்னா என்ன தெரியுமா ஆகும்?
ஆ
முத முத ஜலதோஷம் பிடிக்கும்,
ரைட்டு. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது ரத்தத்தை உறிஞ்சிருவேன், உடனே பாடி கொஞ்சம் பளிச்சுன்னு ஆயிரும்.
உருகிரும். அடுத்த என்ன ஆகும்னா கரண்ட் புள்ளி ஏகிறி.
ரொம்ப எகிறதோ
ஆமா, அதுக்கு தனியா எனக்கு இல்ல, தனியா வச்சுக்கணும்.
தனியா பில்லு போட்டு வேற வச்சிருக்காப்ல.
அந்த ஆண்டவனுடைய அருளாலே அழகாக மண்ணுக்கு மண் சேர்ப்பது போல பெண்ணுக்கு அழகு சேர்க்கணும்.
ஆமா, அதுக்கு கொஞ்சம் பொண்ணை பூட்டணும். ஆமா, அது மட்டும் பூட்டினா போதுமா?
பொண்ணு மட்டுமல்ல, பொன்னகை வேண்டும்.
ரொம்ப வேண்டும். எந்த நகை போட்டாலும் பொண்ணை கையிலன்னா முகம் பார்க்க நல்லா இருக்காது.
ரொம்ப சிரிச்சோம்னா பையன் லூசுன்றுவாங்க.
ஆமா, பைத்தியம்ன்றுவாங்க. அளவோடு இருக்கணும்.
அளவோடு சிரிச்சுக்கணும்.
சிரிக்கணும், ஆனா சிரிக்க கூடாது.
சிரிச்ச மாதிரி தெரியக்கூடாது, சிரிக்காத மாதிரி தெரியக்கூடாது.
அப்படி பல்லு தெரியாம சிரிக்க வேண்டியதானே, பொண்ணு சிரிப்பா வச்சுக்கிட வேண்டியதானே.
சரி பரவாயில்ல, உங்க பல்லு பழம் கரெக்டா இருக்கு, என் பல்லு கொஞ்சம் தெத்து பல்லு. நான் சிரிக்க முன்னாடியே பல்லு வந்து முன்னடிக்க நான் என்ன செய்ய?
என்ன சொல்லுன்னு தெரியல ஐயா,
எசிலி மாதிரி இருக்கும்.
சிரிச்சாலும் அழுத மாதிரி இருக்கும், அழுதாலும் சிரிச்ச மாதிரி இருக்கு.
என்ன செய்தோம்னே கண்டுபிடிக்க முடியாது.
முடியல.
அப்ப கம்பி வச்சு வெட்டிட வேண்டியதான், பாதியை வெட்டிட வேண்டியதான்.
இறைவனுடைய அருளால் அந்த இறைவனுடைய தேவியாக இருக்கின்ற அன்னை பராசக்தியான அம்பிகை பார்வதா தேவிக்கு மணப்பெண்ணை அலங்கரிக்கிறார்.
ஆ, பார்வதா தேவிக்கு ஆமா
அந்த மனக்கோலத்திலே அலங்காரம் பண்ண சும்மா அலங்காரம் பண்ண முடியுமா?
சரி முடியுமோ?
அதுவும் பார்வதிக்கு அலங்காரம் பண்ண சும்மா பண்ண முடியுமா?
இன்னைக்கு அலங்காரம் பண்ண பத்தாயிரம் ரூபா, பத்து ஆயிரம் சிம்பிள் அலங்காரத்துக்கு.
என்னையா அப்படியா?
ஒருவேளை அதையாவது படிச்சிருக்கலாம், நல்ல வருமானம்னே. ம்
எல்லாமே லேட்டா தான் யோசிப்போம்.
ஆமா,
அதை படிக்கலாமா இதை படிக்கலாமா? முதல்ல பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா படிக்கலாம்ல.
படிச்சிட்டோம்னே, படிச்சிருக்கேன்.
பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அங்கங்க சுத்திட்டு அலைஞ்சிட்டு இப்போ வந்து கஷ்டப்படுறதுல என்ன பண்றீங்க?
இல்ல இல்ல, ஓரளவு நல்லா படிச்சிட்டோம்னே, ஓரளவு நல்லா படிச்சிட்டேன்.
ஓரளவுக்கு
ரகசியத்துல சொல்ல சொல்லாங்கண்ணே.
இல்ல இல்ல அதை சொல்லல.